வணக்கம். முத்தொள்ளாயிரம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சேர நாட்டுக்குள்ளே போகலாமா?
சரி, இவர் சேர நாட்டுலதான் வாழ்ந்தவர் இல்லையா? முதல்ல சேர தொள்ளாயிரம் தான் வெளியிடப்பட்டது. நம்மளும் சேர நாட்டுல இருந்தே தொடங்குவோமே. இப்ப சேர நாடு எப்படி இருக்கும், அது எப்படிப்பட்ட நாடாக அது இருந்தது, நாட்டு வளம் என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம ஒரு நாட்டுல போய் வாழ போனாலும் சரி, இல்ல சுத்தி பார்க்க போனாலும் சரி, நம்ம முதல்ல என்ன அந்த நாட்டை பத்தி யோசிப்போம். இந்த நாடு பாதுகாப்பான ஊரா, இதுக்கு இங்க போலாமா அப்படின்னு தான் முதல்ல யோசிப்போம் இல்லையா? இப்போ ஒரு நாடு பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும். ஏன் பாதுகாப்பானதுன்னு சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும். இப்ப நாங்க சமீபத்துல துபாய் நாட்டுக்கு போயிருந்தோம். அங்க போன உடனேயுமே விமான நிலையத்திலேயே எல்லாரும் ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, இந்த ஊர்ல வந்து அவ்வளவு பாதுகாப்பான நாடு இது, நீங்க வந்து விமான நிலையத்துல உங்களுடைய கைப்பைய நீங்க தொலைச்சிட்டீங்கன்னா கூட அது வந்து எங்க விட்டீங்களோ அங்கேயே இருக்கும். நீங்க எத்தனை நாள் வந்து பார்த்தாலும், கழிச்சு வந்து பார்த்தாலும் யாருமே அதை எடுக்க மாட்டாங்க அப்படின்னா. விமான நிலையத்துல கைப்பைய தொலைக்கிறது தான் பெரிய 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 பிரச்சனையான ஒரு விஷயம். அது தொலைக்க கூடாது. ஏன்னா அதுக்குள்ளதான் நம்முடைய அடையாளத்தை சொல்லுகிற அத்தனை ஆவணங்களும் நம்முடைய கைப்பைக்குள்ள இருக்கும் விமான நிலையத்துல, நம்ம பயணத்துல, அதுவும் நாடு கடந்து பயணம் செய்யும் போது. அப்ப அதை நம்ம தொலைச்சிட்டோம்னா யார் வேணாலும் நம்மளுடைய அடையாளங்களை திருடி கொள்ள முடியும். ஐடென்டிட்டி தெஃப்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு திருட்டு. அதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய திருட்டு. நாம இருந்தாலும் நம்முடைய இருப்பே மறைக்கப்பட்டு விடக்கூடிய அளவுக்கு ஒரு பயங்கர ஆபத்தான ஒரு திருட்டுங்கிறது அந்த ஐடென்டிட்டி தெஃப்ட். அது இந்த விமான நிலையத்துல நம்ம கைப்பையை தொலைக்கும் போது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு பெரிய திருட்டு நடந்தா கூட துபாயில அந்த கைப்பை திருப்பி கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம். எங்களுக்கும் நாங்க போய் இறங்கினதே நள்ளிரவுலதான். அங்க பார்த்தா நடுராத்திரியில பெண்கள்லாம் நடைபயிற்சி போயிட்டு இருந்தாங்க. அது ஏதோ 1 மணிக்கெல்லாம் போக்குவரத்து நெருக்கடி எல்லாம் அங்க இருக்கு. அவ்வளோ தூங்கா நகரமாக மட்டுமில்ல, பாதுகாப்போடு கூடிய நகரமா இருந்தது. இதெல்லாம் பார்த்தோம்னா, ஆஹா, இதைத்தானே மகாத்மா காந்தி விரும்பினார். நள்ளிரவில் எங்கே ஒரு பெண்ணால் நடமாட முடிகிறதோ அந்த நாடு, அப்போதுதான் அந்த நாடு விடுதலை அடைந்த நாடுலாம் நமக்கு சொன்னாரே அப்படின்னு, இந்த காலத்தில் இப்படி ஒரு நாடா அப்படின்லாம் தோணுச்சு. கடைசியா அப்ப கொஞ்ச நாள் இருந்தவொன்ன பார்த்தாதான் தெரிஞ்சது, இங்கேயும் நம்மவர்கள் தான் வேலை செய்கிறார்கள். எல்லா இடத்துலயும் இந்தியர்களும் பாகிஸ்தானியர்களும் தான். அப்போ இங்கே இது சாத்தியம்னா ஏன் நம்ம நாட்டுல இது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியே வந்தது. அது ஏன் நம்ம நாட்டுல சாத்தியம் இல்லை, அங்க சாத்தியமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம இப்ப அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனா என்ன ஒரு இதுனா, இப்போது வெளிநாடுகளில் சாத்தியமாக இருக்கும் இந்த பாதுகாப்பான நிலைமை ஒரு காலத்தில் நம் நாட்டிலும் சாத்தியமாக இருந்தது. அப்படித்தான் அந்த சேர நாடு இருந்தது. அது இந்த பாடல்களை படிக்கும் போதுதான் நம்ம நாடு இப்படிதான் இருந்தது அப்படிங்கிற பெருமை நமக்கு வருது. ஆனா இப்ப இந்த புலவர் சேர நாடு பாதுகாப்பா இருந்ததுக்குன்னு அவர் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவார்ல, அது என்ன தெரியுமா சொல்றாரு? அந்த சேர நாட்டுல நீர் நிறைந்த வயல்கள் இருக்குமா, வயல்கள் இருக்கும். அங்க வந்து அறக்காம்பல் மலர்கள் அப்படியே வயல் முழுக்க இருக்குமா அந்த மலர்கள். அதுக்கு நடுவுல பறவைகளும் நீந்திக்கிட்டு இருக்குமா. காலையில சூரியனை பார்த்த உடனே இந்த அறக்காம்பல் மலர்கள் எல்லாம் அப்படியே மலருது. மலர்ந்தா அந்த மலர்களுடைய உள்பகுதி எப்படி இருக்கு, அப்படி செக்கச்சவேர்னு இருக்குமா. அந்த வயலே அப்படியே தீ பிடிச்ச மாதிரி செக்கச்சவேர்னு இருக்குமா. இத பார்த்த உடனே இந்த பறவைகள்லாம் ஐயையோ தண்ணியில தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு பயந்து தன்னுடைய சிறகை வைத்து தன்னுடைய குஞ்சுகளை எல்லாம் அணைச்சுக்கிருமா. இந்த ஒரு பயம்தான் சேர நாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறார். இது பயமா? அந்த நாடு எவ்வளவு பயமில்லாத நாடு அப்படிங்கிறத இப்படி ஒரு அழகான உவமையோடு அந்த புலவர் வந்து சொல்வாரு. சரி, இது சேர நாடு.
அடுத்த வாரம் சேர மன்னர், அவருடைய வீரம், படை, போர் எல்லாம் வருது உங்களுக்காக. சந்திப்போமா?